காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில தெய்வத்தின் குரல் நூலிலே இருந்து நாம் பல புதிய செய்திகளை நாள்தோறும் சிந்தித்து வருகிறோம். அந்த வகையில் கம்பரில் தொடங்கி ஔவையாரில் தொடங்கி மேலும் பல பாட்டிகளை கண்டு அதற்கு பிறகு ஜனகர் முதலான அரசர் பெருமக்கள் பற்றியும் அவர்கள் ஆட்சி செய்த விதங்களை பற்றியும் எல்லாம் கண்ட நிலையில இப்பொழுது நாம் மதத்தை காத்த மாதரசியர் அப்படிங்கிற பேரில் நாம் இருவரை சிந்திக்க இருக்கிறோம். இந்த இருவரில் ஒருவர் திலகவதியார் அப்படிங்கிறவர். இந்த திலகவதியார் இவரால தான் இன்றைக்கு நாம் சென்னை மேல் வைத்து கொண்டாடுகிற நால்வர் பெருமக்களில் ஒருவரான அப்பர் என்கிற திருநாவுக்கரசரை பெற்றோம். அப்பர் நமக்கு கிடைப்பதற்கு காரணமே திலகவதியார் தான். அவர் அப்படி என்ன செய்தார்? அப்பருடைய வாழ்க்கையில் அப்படி என்ன நிகழ்ந்தது? இதற்கு பின்னால் உள்ள நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அந்த சம்பவம் தான் என்ன? இதை பெரியவர் வாயிலாகவே இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். தொடக்கத்தில் அப்பருடைய பெயர் அப்பர் கிடையாது. அப்பர் திருநாவுக்கரசர் என்பதெல்லாம் பின்னாளில் அவர் சைவ சமயத்தில் ஆழ்ந்த ஈடுபாடோடு இறைவனுடைய பெரும் கருணைக்கு ஆளான பிறகு உண்டானது. ஆதி பெயர் அவருக்கு தர்மசேனர். அதுவும் அவருக்கு அப்பா அம்மா வைத்த பெயர் இல்லை, பெற்றோர் வைத்த பெயர் இருக்கே அது வந்து மருள் நீக்கியார் அப்படிங்கிறது. மருள் அப்படின்னு சொன்னா மாயை, பொய்யான ஒன்றுன்னு அர்த்தம். அந்த பொய்யான ஒன்றை நீக்குபவர் அப்படிங்கிற பொருளில் மருள் நீக்கியார். அப்புறம் இவருக்கே ஏதோ மாயை உண்டாகித்தான் சைவத்தை விட்டு ஜைனத்துக்கு போய் அந்த மதத்தில் ரொம்ப கற்று தேர்ந்து ஆச்சாரிய ஸ்தானம் அடைந்து தர்மசேனர் என்று பெயரை வைத்துக் கொண்டார். மருள் நீக்கியார் இவர் ஜைன சமயத்துக்கு போயிட்டார். அந்த காலத்துல அவர் காலத்துல அந்த சமயம் இருந்தது. அதாவது இன்றைக்கு சமணம் என்று சொல்லுகிறோமே, இந்த மதம் அன்றைக்கு பெரும் பலத்தோடு இருந்தது. அந்த மதத்துல இவர் சேர்ந்தார். அந்த மதத்துல யார் சேர்ந்தாலும் அவர்கள் பேரை மாத்திடுவாங்க. அப்படி அவர் வந்து மருள் நீக்கியார் பெயரை மாற்றி தர்மசேனர் அப்படின்னு வைக்கிறாங்க. அப்படி மாற்று மதத்திற்கு போய்விட்டவரை தன் தாய் மதமான சைவத்திற்கு, இந்து மதத்திற்கு திரும்ப அழைத்து கொண்டு வந்தது யார் அப்படின்னு சொன்னா அவருடைய சகோதரியான திலகவதியார். திலகவதின்னு பேரு, திலகவதியார் அப்படிங்கிறது மரியாதை நிமித்தமாக சொல்லுவது. இவளுக்கும் இதையே காரண பெயராக சொல்லும்படி மாதர்குல திலகம் என்கிறபடி இருந்தாள் அப்படிங்கிறார். இவளுடைய பதிவிரதா தன்மை ரொம்ப ஆச்சரியமானது. அதாவது இவளுடைய கற்பு ரொம்ப ஆச்சரியமானது. கல்யாணமான அப்புறம் பதியிடம் பரமபக்தி வைத்த உத்தம ஸ்திரீகள் பலர் இருக்கிறார்கள். இப்போ ஒரு கல்யாணம் ஆனிச்சு, ஆனத்திற்கு பிறகு கணவன் மேல பற்று, பாசம் இவைகளோடு இருப்பவர்களை நாம் பார்த்திருக்கோம். என்றால் திலகவதியோ எனக்கு நிச்சயம் பண்ணிய வரன் கல்யாணம் நடக்கும் முன்பே மரணமடைந்து விட்டதற்காக தானும் சதி தர்மப்படி பிராணனை விட்டு விட நினைத்தவள் அப்படிங்கிறார். அதாவது திலகவதியார் எப்படிப்பட்டவர்னா, அவங்க அப்பா அம்மா திலகவதியாருக்கு ஒரு வரன் பார்க்கிறார்கள். நிச்சயதார்த்தம் முடிந்து விட்டது. அந்த காலத்துல நிச்சயதார்த்தம் என்பது இன்றைக்கு மாதிரி எல்லாம் கிடையாது. இன்றைக்கு நிச்சயதார்த்தம் என்பது தம்பதிகள் ரெண்டு பேரும் ஒன்றாக அமர்கிறார்கள், மிக சகஜமாக பேசிக்கொள்ளுகிறார்கள். கிட்டத்தட்ட திருமணம் நடந்து முடிந்து விட்டது போலவே அவர்களுடைய ஒட்டுறவு இருக்கிறது. புகைப்படம் எடுத்து தள்ளுகிறார்கள், வீடியோ எடுத்துக் கொள்ளுகிறார்கள். நிச்சயதார்த்தத்தையே கிட்டத்தட்ட ஒரு கல்யாணம் போல நிகழ்த்தி எல்லோருக்கும் விருந்து பரிமாறி ரொம்ப கோலாகலமாக இன்றைக்கு கொண்டாடி விடுகிறோம். சந்தோஷம்தானே, உறுதிதானே செய்கிறார்கள், இதில் வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்கு அப்படின்லாம் இதை தொட்டு கேள்விகள் வரலாம். நன்றாக சிந்திக்க தெரியணும். நிச்சயதார்த்தம் அப்படிங்கிறது ஒரு உறுதிப்படுத்தும் சடங்கு. நாம் உறுதி செய்கிறோம், காலம் உறுதி செய்கிறதா அப்படின்னு ஒன்று இருக்கு. நிச்சயதார்த்தத்திற்கு பிறகுதான் திருமணம். நிச்சயமா ஒரு இடைவெளி இருக்கும். ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ இடைவெளி இருக்கும். இந்த இடைவெளி காலத்தில் மணமகனுக்கோ அல்லது மணமகளுக்கோ ஏதாவது நடந்து விட்டால், உயிரே போய்விட்டால், அப்ப இந்த நிச்சயதார்த்தத்துக்கு என்ன அர்த்தம்? அவ்வளவுதான். இந்த பதிவுகள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் எத்தனை ஆபத்தானது. இது ரொம்ப காலத்திற்கும் வடுவா உட்காந்துரும் இல்லையா? அதனாலதான் அந்த காலத்தில் நிச்சயதார்த்தத்தை திருமணத்திற்கு ரொம்ப சமீப காலத்திலும் ரொம்ப ஆர்ப்பாட்டம் இல்லாமலும் ஒரு மங்கள சடங்காக மட்டுமே செய்தார்கள். அந்த வகையில்தான் திலகவதியாருடைய நிச்சயதார்த்தமும் நடக்கிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக நிச்சயித்த அந்த மணமகனை காலன் கொண்டு சென்று விடுகிறான் திருமணத்திற்கு முன்பாகவே. இன்னைக்கு அப்படி ஆனா நாம் என்ன செய்வோம்? நடந்தது நடந்து போச்சு, என்ன பண்றது என்று நாம் வந்து இந்த இடத்துல இன்னொரு மாப்பிள்ளையை தேடி போய் விடுவோம். அதை மறப்பதற்கு முயற்சி செய்வோம். எப்படியாவது வாழறதும் அதுக்கு தான் நம்ம முயற்சி செய்வோம். அதுதானே புத்திசாலித்தனம் அப்படி என்று கேட்பதுதான் இன்றைய வழக்கம். ஆனால் அன்றைக்கு ஒரு பெண் தனக்கு கணவன் என்று ஒருவனை காலம் தீர்மானித்து நிச்சயித்து விட்டால் திருமணம் ஆகலைனாலும் அது கிட்டத்தட்ட ஆனது போல்தான் அவள் கருதினாள். அந்த நிலையில் உத்பாதமாக ஏதாவது நடந்துவிட்டால் அவள் தன்னை ஒரு விதவையாக ஆக்கி கொண்டாள். இன்னொருவனை நான் மனதாலும் தீண்ட மாட்டேன் என்று அவள் தன்னை தனிமைப்படுத்தி கொண்டாள். திலகவதி யாரும் அப்படித்தான் செய்தாள். அது மட்டுமல்ல, அப்படி இறந்து விட்ட அந்த கணவனுடைய சிதை இருக்கு இல்லையா, அந்த சிதை நெருப்பிலேயே குதித்து உயிரை விட்டு விடுவது அப்படிங்கிறதும் வழக்கமாக வைத்திருந்தார்கள். ஒரு கோணத்துல பார்த்தா ரொம்ப முட்டாள்தனமா, வாழ தெரியாத பைத்தியக்காரத்தனமாலாம் தோணும். அதே இன்னொரு கோணத்தில் பார்த்தால் உறவுகளை அவர்கள் எவ்வளவு பெரிதாக கருதி இருந்தார்கள், ஒழுக்கத்தை அவர்கள் எவ்வளவு பெரிதாக கருதி இருந்தார்கள் அப்படிங்கிறது இதுல தெரிய வரும். இப்படித்தான் இவர்களுடைய தாய் தந்தையர், தந்தை இறந்த நிலையில் தாய் இருக்காளே, அவள் தீப்பாய்ந்து இறந்து விட்டாள். அந்த நிலையில இப்போ நம்ம தர்மசேனர் இருக்கார் இல்லையா, மருள் நீக்கியாராகிய தர்மசேனர், அவருக்கு ஒரே ஒரு அக்கா, அந்த அக்கா மட்டும்தான் இருக்கா. அந்த அக்கா கணவனையும் காலம் பறித்து கொண்டு விட்ட காரணத்தினாலே அக்காவும் என்ன பண்றா, போய் தீக்குளிக்க போறா. போகும்போது மருள் நீக்கியார் போய் காலை கட்டி கொண்டு அழுகிறார், அக்கா நீயும் போயிட்டேன்னு சொன்னா அப்புறம் எனக்கு யார் இருக்கா அப்படின்னு அவர் அழவும் இந்த இடத்துல தம்பிக்காக வாழ்வதற்கு அக்கா முனைகிறாள். இந்த இடத்துல அவள் தியாகம் பண்றா. இது தியாகம் பண்ணி அவள் அவளுக்காக வாழ முனைகிறாள். அப்போ இந்த இடத்துல தான் மனதை மாற்றிக்கொண்டு அவள் வருகிறாள். அப்படி தம்பிக்காக வாழ்ந்த இந்த திலகவதியார் கண் எதிரிலே தான் தர்மசேனர் இருக்கார் இல்லையா, இவர் சமண மதத்திலே சேர்ந்து அந்த கொள்கைகள் தான் உயர்ந்தது அப்படின்னு சொல்லி ஒரு சமணராக வாழ்கிறார். அதை திலகவதியாரால ஜீரணிக்க முடியல. தம்பிக்காக வாழறோம், ஆனால் தம்பி இப்படி வந்து ஒரு த வேறு பாதையில் போறானே, ஏன்னால் அந்த மதத்தினுடைய கருத்துக்கள் நெறிப்பாடுகள் வேறு. இன்னைக்கு அதையெல்லாம் நம்ம விலாவரியாக பேசினா தேவையற்ற சர்ச்சைகள் எல்லாம் உருவாகும். நான் இப்போ அந்த காலத்தில் என்ன நடந்ததோ அதை பெரியவர் என்ன சொல்லியிருக்காரோ அதை நான் இப்பொழுது சொல்லி கொண்டு வருகிறேன். இதில் என் கருத்து அப்படிங்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. மொத்தத்தில் திலகவதியார் ஒரு பெரிய தியாகம் செய்து தம்பிக்காக வாழத் தொடங்கினாள். எப்படி இந்த நிலையில் மாற்று மதத்திற்கு சென்ற மருள் நீக்கியார் அப்பராக மாறி திருநாவுக்கரசராக மாறி நால்வர் பெருமக்களில் ஒருவராக ஆகி நமக்கு கிடைத்தார். அதை தான் நாம் இனி பார்க்க போகிறோம். எப்படி கிடைத்தார், என்ன நடந்தது, நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.